Hi friends, welcome to Jayashree சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சுண்டக்காய் சட்னி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு பேன் கொஞ்சம் ஹீட் ஆனவினே ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனவினே நான் ஒரு ஒரு கப் அளவுக்கு சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். அதை போட்டு நல்லா ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. அடுத்து அதே பேன்லேயே மீதி இருக் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் யூஸ் பண்ணிக்கிட்டு உளுந்து கொஞ்சம் போட்டு வதக்கிக்கோங்க. உளுந்து கொஞ்சம் ப்ரௌனிஷ் ஆனவினே நான் ஒரு அஞ்சாறு வரமிளகாய் எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் போட்டு வதக்கிக்கிட்டு அது கூடவே லைட்டாக இஞ்சி கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து கோல்டன் கலரில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து அதையும் போட்டு வதக்கி அது கூடவே ஒரு துண்டு புளி போட்டு வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து ஆற வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பீஸ் தேங்காய் போட்டு அரைச்சிக்கிட்டு அது கூடவே நம்ம வதக்கி வச்சதையும் போட்டு அரைச்சிக்கோங்க. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு ஆயில் கொஞ்சம் ஊற்றி ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனவுடனே ரெண்டு ஸ்பூன் உளுந்து போட்டு நம்ம அரைச்சி வச்ச சட்னி எடுத்து ஊற்றி அது கூடவே லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி தண்ணிலாம் நல்லா சுண்டி கெட்டியான பதத்துக்கு வர ஸ்டேஜில் வந்து தேவையான அளவு உப்பு போட்டு எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா இட்லி தோசைக்கெலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.